இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் வசனம். ஸ்பெயின் தேசத்தில் வேதாகம சங்கத்தில் பணியாற்றிய ஒருவர் பரிசுத்த வேதாகமத்தை குறைந்த விலைக்கு மக்களுக்கு கொடுக்கும்படி ஒரு கிராமத்திற்கு சென்றார். அந்த கிராமத்தில் இருந்த ஒரு மரத்தடியில் நின்று அவர் சத்தமாக பாடல்களை பாடவே அதை பார்க்கும்படியாக அங்கிருந்த கிராம மக்கள் கூடிவிட்டார்கள். அவர் பாடல் பாடி முடித்ததும் புதிய ஏற்பாட்டை தனது கையில் எடுத்து இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்தை சத்தமாக வாசித்தார். அதை கேட்ட அநேகர் குறைந்த விலை கொடுத்து பரிசுத்த வேதாகமத்தை வாங்கினர். இதை பார்த்து கோபமடைந்த அந்த ஊரின் குள்ளச்சாமியார் ஒருவர், சபிக்கப்பட்டவர்கள் எழுதிய இந்த வேதாகமத்தை யாரும் வாசிக்க கூடாது என்று சொல்லி அந்த ஊழியர் கையிலிருந்த வேதாகமத்தை பிடுங்கி கிழித்து போட்டார். மேலும் வேதாகமத்தை வாங்கினவர்களையும் அதட்டி அதை அந்த ஊழியரிடமே திரும்ப கொடுத்து விடும்படி செய்தார். மனவேதனையுடன் ஊழியர் வீட்டிற்கு சென்றார். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அங்கிருந்த ரொட்டி கடை வியாபாரி குள்ளச்சாமியார் கிழித்து போட்ட வேதாகமத்தை எடுத்து தனித்தனி தாள்களாக கிழித்து தான் விற்பனை செய்யும் கேக் துண்டுகளை அந்த தாளில் வைத்து அந்த கிராம மக்களுக்கு கொடுத்தார். குள்ளச்சாமியார் கிழித்து போட்ட வேதாகமத்தின் தாள்களை பார்த்த கிராம மக்கள் அநேகர் அதை வாசிக்க ஆரம்பித்தனர். வேத வசனம் கிரியை செய்ய ஆரம்பித்தது. குள்ளச்சாமியாருக்கும் கிழிக்கப்பட்ட வேதாகமத்தின் தாளில் வைத்து ஒரு கேக் துண்டை அந்த ரொட்டி கடை வியாபாரி கொடுத்தார். அதை வாசித்த அந்த குள்ளச்சாமியாரும் தொடப்பட்டார். சில நாட்களுக்கு பின்பு அந்த வேதாகம சங்க ஊழியர் அந்த கிராமம் வழியாக வேறொரு கிராமத்திற்கு செல்ல நேர்ந்தது. வேதாகமத்தை தமது சைக்கிளில் வைத்துக் கொண்டு அந்த ஊழியர் அந்த கிராமத்தை கடந்து செல்கையில் எல்லா கிராம மக்களும் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். அநேகர் குறைந்த விலை கொடுத்து பரிசுத்த வேதாகமத்தை வாங்கி சென்றனர். வேத வசனத்தால் தொடப்பட்ட குள்ளச்சாமியாருக்கும் வேதத்தை வாங்கி படிக்க வேண்டும் என்ற வாஞ்சை ஏற்பட்டது. எனவே அந்த ஊழியரை நோக்கி அவர் ஓடி வந்தார். அவர் ஓடி வருவதை பார்த்த அந்த ஊழியர் மீண்டும் குள்ளச்சாமியார் வேதாகமத்தை கிழித்து விடுவார் என்று எண்ணி வேகமாக சைக்கிளை மிதிக்க தொடங்கினார். அவரை விரட்டி பிடித்த குள்ளச்சாமியார் வேத வசனம் தன்னோடு பேசியதை விளக்கி கூறி தனக்கான வேதாகமத்தை குறைந்த விலை கொடுத்து வாங்கிச் சென்றார். இதை பார்த்த அந்த கிராமமே ஆச்சரியத்தில் மூழ்கியது.
ஆம், என கருமையானவர்களே, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சமாதானத்தையும் கொண்டு வரும். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாயும் இருக்கிறது என்று. பரிசுத்த பாதைக்கு வழிகாட்டுவது தேவனுடைய வசனம்தான். வேதம் சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிற்சையே ஜீவ வழி என்று தாவீது சொல்லுகிறார். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது என்று. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து வேதத்தை வாசியுங்கள். அந்த வேத வசனங்கள் உங்களோடு பேசட்டும், உங்கள் வாழ்க்கையை வழிகாட்டி செல்லட்டும். வாசித்த வேத பகுதிகளின்படி நடக்கும் பொழுது தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைகளை அதிகமாய் கொடுப்பார். வேத வசனத்தின் பாதையில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். வேதனை உண்டாக்கும் வழி உங்களிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நடவுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் வேதத்தை ஆண்டவரை வாஞ்சியோடு வாசிக்கக்கூடிய, அதை தியானிக்கக்கூடிய, தங்களுடைய வாழ்க்கையிலே அபியாசியப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய சிறுமையில் உம்முடைய வேத வசனங்கள் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறபடியா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாதைக்கு ஆண்டவரே அது தீபமாக வெளிச்சமாக இருக்கிறபடியா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.